குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்களில் இதுவரைக்கும் இருபத்தி இரண்டு பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் இருபத்தி மூன்று. விண்ணிறைந்த வெளியாய் என் மனவெளியில் கலந்து அறிவாம் வெளியின் ஊடும் தன்னிறைந்த பேரமுதாய் சதானந்தம் ஆன பெருந்தகையே நின்பால் உள் நிறைந்த பேரன்பால் உள் உருகி மொழி குழறி உவகை ஆகி கண்ணிறைந்த புனல் உகுப்ப கரம் முகிழ்ப்ப நின் அருளை கருத்தில் வைப்பாம். அதாவது ஆகாயத்தையும் தன்னகத்தே கொண்ட வெட்ட வெளியாய் எனது மனமாகிய வெளியில் கலந்து அறிவாகிய வெளியிலும் குளிர்ந்த மேலான அமுதமாக வந்து பொருந்தி எப்பொழுதும் பேரின்பத்தை விளைவிக்கும் மகாதேவே, நின்னிடத்தில் கொண்ட உள்ளம் நிறைந்த பேரன்பால் அவ்வுள்ளத்தை உருக செய்து வார்த்தை தடுமாற மகிழ்ச்சி அடைந்து கண்களில் மிகுதியும் நீர் சொரிய கைகளை குவித்து நின் திருவருளை எண்ணத்தில் நிறுத்தி வணங்குவோம். பாடல் இருபத்தி நான்கு. ஆதி அந்தம் காட்டாத முதலாய் எம்மை அடிமைக்கா வளர்த்து எடுத்த அன்னை போல நீதி பெறும் குரு ஆகி மனம் வாக்கு எட்டா நிச்சயமாய் சொச்சமதாய் நிமலம் ஆகி வாதம் இடும் சமய நெறிக்கு அரியது ஆகி மௌனத்தோர் பால் வெளியாய் வயங்கா நின்ற ஜோதியை என் உயிர் துணையை நாடி கண்ணீர் சொரிய இருக்கரம் குவித்து தொழுதல் செய்வாம். தொடக்கமும் முடிவும் இல்லாத மூலமாய் எம்மை அடிமை கொள்ளும் பொருட்டு நியாயம் தவறாத பெரும் குருவாக தாய்போல் வந்து மனம் வாக்கு ஆகியவற்றுக்கு எட்டாத உண்மை பொருளாய் மாசு அற்றதாய் மலமற்றது ஆகி தர்க்கம் செய்யும் சமய நெறிகளுக்கு புலப்படாத அருமை உடையது ஆகி மோன நிலையில் நிற்போரிடத்து வெளியாகி விளங்குகின்ற பேரொளியாகி எனது உயிருக்கு உற்ற துணையாகி நிற்கும் பொருளை விரும்பி கண்களில் நீர் ஒழுக இரண்டு கைகளையும் கூப்பி வணங்குதல் செய்வாம். பாடல் இருபத்தி ஐந்து. அகர உயிர் எழுத்து அனைத்தும் ஆகி வேறாய் அமர்ந்தது என அகிலாண்டம் அனைத்தும் ஆகி பகர்வன எல்லாம் ஆகி அல்லது ஆகி பரம் ஆகி சொல்லரிய பான்மை ஆகி துகள் அரு சங்கற்ப விகற்பங்கள் எல்லாம் தோயாத அறிவு ஆகி சுத்தம் ஆகி நிகர் இல் பசுபதியான பொருளை நாடி நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம். ஆ என்னும் எழுத்து தனித்தும் ஏனைய எழுத்துகளில் பொருந்தியும் நிற்பது போல தனித்தும் அண்டங்கள் அனைத்திலும் கலந்தும் நிற்கின்ற பொருளாகியும் சொல்லப்படும் எல்லாமும் ஆகியும் சொல்லப்படாத அனைத்தும் ஆகியும் மேலான பொருள் ஆகியும் சொற்களால் விளக்கி கூற முடியாத தன்மை உடையது ஆகியும் குற்றமற்றதும் விருப்பு வெறுப்புகள் படியாததும் ஆன அறிவு ஆகியும் தூய தன்மை உடையது ஆகியும் ஒப்பில்லாததும் உயிர்களுக்கு தலைவனாய் விளங்குவதும் ஆகிய பொருளை ஆராய்ந்து தேடி பெருமூச்சு விட்டு பேரன்பு கொண்டு நினைவில் நிறுத்துவோமாக.